ஸோ நிறைய பேர் ரெக்லைனர் ஷோபா பார்த்துருப்பீங்க, இருபதாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் வரும். அதே மாடலில் ரெக்லைனர் சேர், அதை பாருங்க, கப்பல் மாதிரி வரும். ஜஸ்ட் நீங்க சேர் மாதிரியே உட்காந்துக்கலாம். ஒரு பிளாஸ்டிக் சேர்ல எப்படி உட்காருவீங்களோ அதே மாதிரி உட்காந்துக்கலாம். ரொம்ப நேரம் உட்காந்தீங்கன்னா பேக் பெயின் ஆகும், நீ பெயின் ஆகும். அதனால தான் சாஞ்சி உட்காருவோம். சோபால எப்படி நீங்க சாஞ்சி உட்காருங்களோ அது மாதிரி சாஞ்சி உட்காந்து நீங்க லாக் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நேரம் டிவி பார்க்கறதுக்கு, பேப்பர் படிக்க, மொபைல் பார்க்கறதுக்கு, ரிலாக்ஸ் பண்றதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். இதே சேர்ல ஜஸ்ட் அன்லாக் பண்ணிட்டு அப்படியே நீங்க பின்னாடி போனீங்க அப்படின்னு வச்சுக்கலாம், அப்படியே தூங்கிக்கலாம். நீங்க ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் தூங்கினாலும் பேக் பெயின் ஆகாது, முதுகு சூடாகாது. ஸோ கால் வலிலாம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். யூஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் மற்ற சேர்னா நீங்க இடத்த அடைக்கும். அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சேர் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். யூஸ் பண்ணி முடிச்சுட்டு ஸோ அப்படியே லாக் பண்ணீங்கன்னா எடுத்துட்டு நீங்க வெளியில போறீங்க, டிராவல் பண்றீங்க, டூர் போறீங்கன்னா எடுத்துட்டு போய்க்கலாம். மொட்டை மாடி ஃபார்ம் ஹவுஸ் பால்கனில யூஸ் பண்றது ரொம்ப சூப்பரா இருக்கும். வெயில் காலத்துல வீட்டுக்கு வெளியே ம- மரத்தடி நிழலெல்லாம் யூஸ் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். வரக்கூடிய கிளாத் எல்லாமே காட்டன் கிளாத் வித் ஸ்பாஞ்ச் இருக்கிறதுனால நல்லா மெத்த மாதிரி இருக்கும். பேக் பாடி ஹீட் ஆகாது. இந்த வரக்கூடிய ஃப்ரேம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு திக்னஸ் ஃப்ரேம்ல கொடுத்துட்டு இருக்கோம். சரி, நீங்க என்னதான் பார்த்தீங்கன்னா ஏறி நின்று ரொம்ப குண்டா இருக்கிறவங்க ஏறி நின்னாலும் ஸோ ஒண்ணுமே ஆகாது. ஜாலியாக தூங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இன்னும் இதை பற்றி டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா nine five nine seven eight triple five four seven எங்களோட நம்பர்ல வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. சவுத் இந்தியா ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்றோம். தமிழ்நாடு ஃபுல்லாகவும் ஃப்ரீ டெலிவரி இருக்கு.